ஹாய் ஆல், இன்றைக்கி ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, வேர்க்கடலாம் வறுக்கும்போது இடமே வந்து டஸ்ட் ஆகிடும் நம்ம அதோட தோல் எடுக்கும்போது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து போட்டு நல்லா கசக்கிட்டு அதுக்கப்புறம் வடகரண்டி வச்சு இந்த மாதிரி சலிச்சிங்கன்னா அதோட டஸ்ட்டு அந்த துணியிலேயே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த துணியை வந்து டஸ்ட்பினில் உதறி விட்டுடலாம். அடுத்து சப்பாத்திலாம் சுடும்போது பார்த்திங்கன்னா சுட்டுட்டதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றணுன்னா தோசை சரியாக வரவே வராது. அதுக்கான சூப்பரான டிப் பார்க்கலாம். தோசைக்கலுக்கு பின்னாடி வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ அந்த தோசைக்கல் வந்து கொஞ்சம் மாய்ஸ்டராக இருக்கும், ட்ரை ஆகாமல் இருக்கும். ட்ரை ஆகாமல் இருக்கிறதுனால சப்பாத்திக்கு அப்புறம் நம்ம தோசை ஊற்றினாலும் உடனே ஊற்றினா கூட சூப்பராக வரும். அதே மாதிரி மேல் பகுதியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எப்போவுமே செஞ்சு பாருங்கள், தோசை பர்ஃபெக்டாக வரும். அடுத்த டிப் என்னென்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கும்போது இஞ்சி பூண்டு சம அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு க்ளீனாக ட்ரையாக இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு ஒன் மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, சப்பாத்திக்கு மாவெல்லாம் சலிக்கும்போது இந்த மாதிரி ஒரு கப்பில் தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துட்டு சல்லடையில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மாவு வந்து வெளியில் சிந்தாமல் இருக்கும். அடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நார்மல் தண்ணியை விட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியோ இல்லை கொஞ்சம் சூடான தண்ணியோ விட்டு இந்த மாதிரி ஸ்பூனை யூஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஃபைனலாக பிசைஞ்சு எடுத்துகிட்ட பிறகு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கடுத்து சப்பாத்தி உள்ள ஸ்டஃபிங், அதுவும் முக்கியமாக ஆலு பரோட்டாலாம் செய்யும்போது ஸ்டஃபிங் வச்சுட்ட பிறகு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரோலரை யூஸ் பண்ணாமல் உங்களோட கைகளை யூஸ் பண்ணி நீங்கள் சப்பாத்தி மாவை வந்து தேய்க்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் வெளியே வராமல் நம்ம பார்த்துக்கலாம். எங்கே பொட்டேட்டோ இருக்குது எங்கே இல்லைன்றது நமக்கு தெரியுன்றதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஸ்டஃபிங் வந்து வெளியே வரவே வராது. அடுத்த டிப் என்னென்னா, சப்பாத்தி எப்படி ரவுண்ட் ஷேப்க்கு கரெக்டாக தேய்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு கரெக்டான தண்ணி ஊற்றி மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு வந்து கொஞ்சம் அழுத்தின மாதிரியும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக உர் அந்த கட்டையை வந்து கொஞ்சம் தூக்குனா மாதிரியும் நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா திருப்பி போடணுன்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ ஸ்லோவாக செஞ்சு காட்டுறேன். ரைட் ஹேண்ட் சைடு வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிருக்கணும் கட்டையை. லெஃப்ட் ஹேண்ட் சைடு லைட்டாக கட்டை வந்து தூக்குனா மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா போதும், சூப்பரான பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப்பு நமக்கு கிடச்சிடும். இது வந்து ஈஸியாகவும் நமக்கு சுட்டு எடுத்துடலாம். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம சாரீ ஷால்லாம் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி பின்னோட பேக் சைடு மாட்டிக்கும் கிளாத்தில், அது மாதிரி மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு நெயில் பாலிஷை இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம வியர் பண்ணக்கூடிய ஷால் சாரீலாம் பின் பண்ணோன்னா சாரீ ஷால்லாம் வந்து இந்த பின்னில் மாட்டிக்காமல் சிக்கிக்காமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம காஞ்ச மிளகாலாம் தாளிப்பில் சமையலெல்லாம் யூஸ் பண்ணும்போது அப்போ தான் காம்பு கிள்ளிட்டு அதுக்கப்புறம் இந்த காஞ்ச மிளகாயும் இந்த மாதிரி கிள்ளி போடுவோம். அதை விட்டுட்டு நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளி கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா சமையல் பண்ணும்போது தாளிக்கும் போதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டி காட்டன் கிளாத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அஞ்சாறு கிராம்பு சேர்த்து மூட்டை மாதிரி கட்டி அரிசி ஸ்டோர் பண்ணக்கூடிய இடத்துல போட்டு வச்சோன்னா வரப்போகிற மழைக்காலம் பனிக்காலத்துலலாம் பூச்சிலாம் பிடிக்காமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, சுண்டல்லாம் ஊற வச்சு வேக வைக்கும்போது உப்பு சில டைம் அதிகமாகிடுச்சுன்னா அதில் வந்து எப்படி உப்பு கம்மி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இப்போ வீடியோக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை நார்மலாக நம்ம வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களோட உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உப்பு போட்டு திருப்பவும் மறந்து போய் ரெண்டாவது தடவை உப்பு போடும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து நிறையவே தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி வடிகட்டி இருந்தால் அதில் வடிகட்டிடுங்க. உப்பு வந்து அந்த தண்ணியில் இறங்கி அந்த தண்ணி வந்து வடிகட்டும் போது போயிடும். சுண்டலில் கரெக்டான உப்பு கிடைக்கும். அடுத்த டிப் என்னென்னா, சப்பாத்தி வந்து நைட்டு செஞ்ச சப்பாத்தியாக இருந்தால் காலையில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை எப்படி சூப்பராக சாஃப்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். காலையில் வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இட்லி வந்து வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த சப்பாத்தியை வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். சூப்பராக சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம பொதுவாக மளிகை சாமான்லாம் வாங்கும்போது பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி வச்சுருப்போம். அதில் சீக்கிரமே வண்டு பூச்சிலாம் பிடிச்சிடும். அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். கவரோடு நீங்கள் வைக்கிறது இருந்தால் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கத்தியை வந்து ஸ்டவ்வில் காமிச்சு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு சூடு பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடுங்க. அந்த கத்தியில் இருக்க சூடுலேயே இந்த கவர் மெல்ட் ஆகி லாக் ஆகிடும். இது வந்து கீழே கொட்டாத மாதிரி பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி வண்டுலாம் சீக்கிரம் பிடிக்காமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் கவரோட சைடு பகுதி மட்டும் கட் பண்ணாமல் ஃபுல்லாகவே ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கவரோட ரெண்டு சைட்லேயும் வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்க்கு மட் மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு இதோட பேக் சைடு திருப்பி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ரோல் பண்ணி முடித்ததும் மடித்து விட்டுருக்கக்கூடிய பார்ட்டை வந்து இந்த மாதிரி பிடிச்சி நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுட்டிங்கன்னா அதுவே ஏர் லாக் ஆகிடும். கண்டிப்பாக கீழே எதுவுமே கொட்டாது, பூச்சி வண்டும் பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.